நடிகை சமந்தா தமிழ் சினிமாவில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பாக முன்னணி நடிகையாகவுமே இருந்துட்டு இருந்தாங்க. அதனை அடுத்து பார்த்தீங்கன்னா நாகார்ஜுன் அவர்களுடைய மகனான நாகை சாய்தன்யாவை திருமணமுமே செய்து கொண்டாங்க. அதன் பின்னர் ஒரு சில ஆண்டுகள்ல இவங்க விவாகரத்துமே பெற்றுவிட்டாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உடல்நலம் பாதிக்கப்பட்டு நோயால் அவதிப்பட்டு வந்த சமந்தா மீண்டுமுமே தற்போது ரெக்கவர் ஆகி தொடர்ச்சியாக படங்களிலுமே நடிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இவங்களுடைய நடிப்புல பாலிவுட்ல சிட்டாடல் அப்படின்ற ஒரு வெப் சீரியஸ் வெளியாச்சு. ஸோ வருண் தவான் அவர்களுடன் இவங்க நடித்திருந்த இந்த வெப் சீரிஸ் உடைய இயக்குனர் தான் சமந்தா அவங்க இரண்டாவது திருமணம் செய்து கொள்ள போறாங்க அப்படின்ற ஒரு தகவல் சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆச்சு. அதற்கேற்றாற் போல சமந்தாவுமே அவருடன் அடிக்கடி நிறைய புகைப்படங்களை வெளியிட்டாங்க. சமந்தா அவர்களுக்கு கூடிய விரைவில் இரண்டாவது திருமணம் நடைபெற போவதாக தகவல் வைரலுமே ஆச்சு. ஸோ அதன்படி பாத்தீங்கன்னா தற்போது அந்த தகவல் உறுதி அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதற்கான வேலைகளையுமே சமந்தா அதிரடியாக எடுத்துட்டு இருக்காங்களா. இந்த திருமணத்தை மிக பிரம்மாண்டமாக நடத்தியே ஆக வேண்டும் அப்படின்ற முடிவுல சமந்தா இருப்பதாகவும் மேலும் இதற்கான ஏற்பாடுகளும் தற்போது அதி தீவிரமாக நடைபெற்று வருதா. கோலிவுட் முதல் பாலிவுட் வரை அனைத்து பிரபலங்களுக்குமே அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுது. முக்கியமாக Thalapathy Vijay அவர்களுக்கு சமீபத்துல ஸ்பெஷல் அழைப்புமே விடுக்கப்பட்டிருக்கா. இந்த தகவல் தற்போது வெளியாகி சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பற்றி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.